குடும்ப கல்யாணம் பார்ட் ஃபோர் மினி vlog பார்க்கலாமா? அப்புறம் தாலி கட்டெல்லாம் முடிஞ்சு கேக் கட்டிங்லாம் வச்சுருந்தாங்க. முன்னாடியெல்லாம் அந்த கேக் கட்டிங் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கிடையாது. ஆனால் இப்போ வச்சுருக்கிறத பார்க்கும்போது வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு கல்யாணத்துக்கு அப்படி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப மிஸ் பண்ணேன். அப்புறம் வந்து மாப்பிள்ளை வந்து பொண்ணுக்கு வந்து அந்த மேலே அந்த ஸ்ப்ரே எல்லாம் அடிக்கும்போது மேலே விழும் இல்லையா, அப்போ அதெல்லாம் வந்து அழகாக க்யூட்டாக வந்து தொடச்சி விட்டே இருந்தாங்க. அப்புறம் நான் மனசு நினச்சேன், இதெல்லாம் நம்ம எப்போவோ பார்த்தாச்சு, இதெல்லாம் புதுசு கிடையாது, எல்லாம் ஒரு நாள் ஒரு வாரம் தான், அப்புறம் வந்து என்னத்தான் விழுந்தாலும் இடியே விழுந்தாலும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் மாப்பிள்ளை மாதிரிலாம் இருக்கீங்க. உண்மையாக இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு இதை கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் தாலி கட்டெல்லாம் முடிஞ்சு கேக் கட்டிங்கெல்லாம் முடிஞ்சு அப்புறம் வந்து பொண்ணு மாப்பிள்ளைய வந்து சாப்பிட கூட்டிகிட்டு போயிட்டாங்க மாப்பிள்ளை வீட்டு சைடில் உள்ளவங்க. நம்ம அதுக்கடையில் வந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அப்படி இருந்தோம். அப்புறம் மாப்பிள்ளை பொண்ணும் கிளம்பக்கூடிய நேரம் வந்தாச்சு. பொண்ணு ஏங்கி ஏங்கி கரைச்சல். ஏன்னா அவள் வந்து எங்கள் ஃபேமிலிக்கு கொஞ்சம் செல்ல பிள்ளை தான். ஒரு மாதிரி மிக்ஸ் எமோஷனாக தான் இருந்தது. எனக்குமே ரொம்ப சங்கடமாக தான் இருந்தது. சரி, எல்லா பெண்களுக்கும் இது உள்ளது தான், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. என்னுடைய கல்யாண நிகழ்வுகளும் எனக்கு அந்த ஒரு நிமிஷம் வந்து வந்துட்டு போச்சு. அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு அப்புறம் நைட்டு பொண்ணு கூட போயிருந்தோம். அது ரொம்ப நான் vlog எடுக்கலை. பிள்ளைங்க எல்லாம் நல்லா வைப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் அதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து தூங்கியாச்சு.